அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். அகங்காரம் வெளியேறும் போது பிற அனைத்தும் உள்ளே வருகின்றன. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்ட பிறகு அடுத்து ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய சிலிர்ப்பூட்டும் அனுபவம் சைக்கிளிலிருந்து இரண்டு கைகளையும் எடுத்துவிட்டு ஓட்டுவது. ஒரு செயலை காட்டிலும் அந்த செயலை நாம் செய்வதை மற்றவர்கள் பார்ப்பதுதான் நமக்கு முக்கியம். உண்மையில் நீங்கள் செய்வதை மற்றவர்கள் கவனிக்கின்றனரா என்று பார்க்க உங்கள் கண்கள் அலைப்பாயும். விடலை பருவத்தில் ஒரு பேருந்து அல்லது புகை வண்டியின் படிக்கட்டில் நின்று கொண்டு பயணம் செய்வது துணிச்சலை வெளிப்படுத்தும் ஒரு காரியமாகப்படும். ஆர்வம் அந்த செயலை செய்வதில் அல்ல, மாறாக பிறரால் கண்டுகொள்ளப்படுவதைத்தான் மக்கள் விரும்புகின்றனர். பிறர் நம்மை கண்டுகொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நம் அகங்காரம் நம்மை பல காரியங்களை செய்ய தூண்டும். அந்த நிலையை நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்நாளில் அனுபவித்திருப்போம். அந்த நிலையில் பிறரது கவனத்தை ஈர்த்தால் மட்டுமே நல்லவை நல்லவையாக கருதப்படும். பிறரது கவனத்தை ஈர்க்க முடிந்தால் கெட்டவையும் நல்லவையாக கருதப்படும். இதில் வேடிக்கை என்னவென்றால், பிறரது கவனத்தை ஈர்க்க தவறினால் நல்லவையும் மோசமானவையாக கருதப்படும். பிறரது கவனத்தை பெறுவதன் மூலம் அகங்காரம் உயிர் வாழ்கிறது. ஆனால் ஒருவர் அந்த அகங்கார நிலையை கடந்தாக வேண்டும். அதன் இயல்பின் காரணமாக அகங்காரத்திற்கு தீனி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு நிரந்தர பிச்சைக்காரன். அகங்காரத்தின் பிரச்சனை என்னவென்றால், அதற்கு தீனி போடப்பட்டவுடன் நீங்கள் உயர்வு மனப்பான்மையுடன் போராட வேண்டியிருக்கும். அகங்காரத்தை பட்டினி போட்டால் தாழ்வு மனப்பான்மையுடன் துன்புற வேண்டியிருக்கும். எப்படி பார்த்தாலும் அது உங்கள் மன அமைதியை பறித்துவிடும். அகங்காரம் வரும்போது பிற அனைத்தும் போய்விடும். அகங்காரம் நம்மை விட்டு போகும்போது மற்ற அனைத்தும் வந்து சேரும். ஒருவரது அகங்காரத்தை திருப்திப்படுத்துவதற்காக எத்தனை உறவுகள் பலியாக்கப்பட்டுள்ளன. அகங்காரத்தை உதறிவிட்டு உறவுகளை காப்பாற்றுவதற்கு பதிலாக உறவுகளை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் அகங்காரத்தை காப்பாற்றுகிறீர்கள். உங்கள் இழப்புகளை உங்கள் அகங்காரத்தால் ஈடுகட்ட முடியாது. உங்கள் அகங்காரத்திற்கு முனைப்பாக சேவை செய்வதில் நீங்கள் ஈடுபட்டிருந்த போது எத்தனை நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தவறவிட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு கணமும் கனமானது. ஒவ்வொரு சூழ்நிலையும் நரம்புகளை தெறிக்கச் செய்வது. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் இறுக்கமானது. அகங்காரம் நிறைந்த ஓர் இதயம் எப்போதும் நெருப்பின் மேல் நடந்து கொண்டிருக்கிறது. அகங்காரமும் எளிமையும் ஒருபோதும் ஒத்துப்போகாதது. ஒரு கரித்துண்டை கவ்விக்கொண்டு பறந்த ஒரு காகத்தை மற்ற எல்லா பறவைகளும் சேர்ந்து துரத்தி கொண்டிருந்தன. அது கரித்துண்டை கீழே போட்டவுடன் அப்பறவைகள் அனைத்தும் அந்த கரித்துண்டை நோக்கி சென்றன. அப்போது வானில் தனியாக பறந்து கொண்டிருந்த காகம் அந்த கரித்துண்டை இழந்ததால் சுதந்திர வானம் பெற்றேன் என்று குறிப்பிட்டது. உங்கள் அகங்காரத்தை விட்டொழிப்பதில் மாபெரும் சுதந்திரம் உள்ளது. நன்றி.